இவர் ஏற்கனவே என்ன நினைச்சார் அப்படின்னா, seeman இஸ்லாமியர்களை விட்டு பெரியாரை கொச்சைப்படுத்தினால் ஒரு பிளவை ஏற்படுத்தி விடலாம் அப்படின்னு நினைச்சார். எதிர்வினை நாங்கள் ஆற்றவில்லை, இஸ்லாமிய தோழர்களே ஆற்றினார். அதுதான் பெரியாருக்குள்ள சிறப்பு என்னன்னா, நாங்கள் எதிர்வினை ஆற்றுவதற்கு முன்பாக, அதாவது நாங்கள் கொஞ்சம் வேற வேலையில கவனமாக இருக்கோம்னா அவங்க வந்து மேலே விழுந்து பெரியாரை தூக்கி நிறுத்துகிறார். அதை போலவே ஒடுக்கப்பட்ட மக்களை, பட்டியலின மக்களை வைத்து பெரியாரை கொச்சைப்படுத்தி பேசுவது என்கிற ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியை நாங்கள் முறியடிப்பதற்கு முன்பாக அவர்கள் முன்னின்று முறியடிக்கிறார். எனவே பெரியாரை காப்பாற்றுவதற்கு ஏதோ காப்பாற்றணுங்கிற அவசியம் இல்லை, அது வேற சங்கதி. ஆனால் பெரியாரை கொச்சைப்படுத்தும் போது அதற்கு பதிலடி கொடுப்பதற்கு ஏதோ கருப்பு சட்டை போட்டவர்கள், பெரியார் இயக்கத்துக்காரர்கள், பெரியார் தொண்டர்கள் மட்டுமே என்பதை தாண்டி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற நன்றி உணர்ச்சி உள்ள அத்தனை பேரும் களத்தில் வந்து நிற்கிறார். இது அவருக்கு ஒரு அதிர்ச்சியாகவே போயிடுச்சு. ஏன்னா இறந்து போய் 60 ஆண்டுகள் கடந்த ஒரு கிழவனை தொடர்ச்சியாக தாக்கி கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் 23ஆம் புலிகேசியில் அம்பு உங்களை நோக்கி தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவான் பாருங்க, அந்த மாதிரி அம்பு திரும்புது. இப்போ இவருக்கு என்ன நெருக்கடி வந்துருச்சுன்னா, எல்லாரையும் போட்டு இவங்கெல்லாம் பெரியார், ஆனால் பெரியார் படம் போட்டு அது அடிச்சுக்கிறாங்க. அவர் பெரியார் இல்லை, மற்ற எல்லாம் பெரியார். அந்த போஸ்டரை பார்த்த உடனே எனக்கு ஒரு ஞாபகம் தான் வந்துச்சு. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு ஐயப்பன் சீசனுக்கும் ஒரு ஐயப்பன் படம் வரும், பார்த்துருக்கீங்களா? ஒவ்வொரு ஐயப்பன் சீசனுக்கும் நான் சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்துலேருந்து அந்த படம், மணிகண்டன் மகிமை, ஐயப்பன் பெருமை, சபரிமலை அற்புதங்கள், அப்புறம் டிசைன் டிசைனாக ஒரு படம் வரும். அந்த படம் தியேட்டர்லேயும் ஓடாது, எங்கேயும் ஓடாது. அது எதுக்கு எடுக்கிறான், யார் அதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறா, எப்படி கணக்கு காட்டுறதுக்கு எடுக்கிறானா, என்ன காரணம், அதெல்லாம் எதுவும் தெரியாது. அதே மாதிரி அது டைரக்ஷன் யார், இசை யார், ஒளிப்பதிவாளர் யார், நடிச்சிருக்கிறவங்க யார், யாரும் பார்க்க மாட்டாங்க. அது பாட்டுக்கு வருஷத்துக்கு ஒருக்க வரும், எப்போ வருதுன்னு தெரியாது, எப்போ போகுதுன்னு தெரியாது. ஆனால் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அந்த படத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை நடிகரும் நடிச்சிருப்பாங்க. நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ஐயப்பன் படத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வசனம் இருக்கும். சாமியே அப்படிங்கிறதுக்கு ஒருத்தர், சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்னொருத்தர், மணிகண்டன் மகிமையை பார்த்தீங்களா அப்படிங்கிறதுக்கு இன்னொரு நடிகர். அதாவது லூஸ் மோகன்ல ஆரம்பித்து பெரிய உச்ச நடிகராக இருக்கிறவங்க முதற்கொண்டு எல்லாருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து என்ன காரணம்னா, யாருக்கும் வந்து இந்த காஸ்டியூம்னு சொல்கிறாங்களே அந்த உடை, இந்த இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. எல்லாருக்கும் ஒரு கருப்பு வேட்டி கருப்பு சட்டையை போட்டு கழுத்தில் மாலையை போட்டு ஒரே மாதிரி இருக்கிறாங்களா, காவி வேட்டியை கட்டி விட்டு ஒரு பஸ்ஸு, அந்த பஸ்ஸு பயணமாகும். அதுதான் கதை. எல்லா நடிகரும் நடிப்பாங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கோடம்பாக்கத்தில் இருக்கிற எல்லா நடிகர்களும் நடித்த ஒரு படம். அதை மாதிரி தான் இந்த ஆள் என்ன பண்ணா, seeman எல்லா தலைவர்களையும் போட்டு ஒரு படம் எடுத்தான். எப்படி ஐயப்பன் படம் ஓடாதோ அது மாதிரி அந்த படமும் ஓட போறதில்லை. எல்லா நடிகரையும் போட்டு ஒரு படம் மாதிரி எல்லா பின்னாடி எல்லாம் மைனர் சொன்னார் பாருங்க, நைஸா மாமனார் காளிமுத்து அவரை உள்ள விட்டார். காளிமுத்து படம் வச்சியே, எம்ஜிஆர் படம் வச்சியா? எம்ஜிஆர் கிட்ட அல்லகையா இருந்தவர், எடுபுடி கெடுபடியா இருந்தவர் தானே காளிமுத்து. காளிமுத்து படம் வச்சே இல்லை, எம்ஜிஆர் படம் வச்சிருக்கியா? ஏன் வைக்கல? 4 கோடி ரூபா கொடுத்தவரியா? தமிழீழ விடுதலைக்கு முதன் முதலாக 4 கோடி ரூபாய்களை வாரி வழங்கியவர் அப்படின்னு சொல்றேல, அந்த எம்ஜிஆர் படத்தை, ஏய் பெரியார் படத்தை வைக்க வேணாம், நீ உன் மேடையில பெரியார் படம் இருக்கிறது எங்களுக்கு அசிங்கம், நீ வைக்காத. காளிமுத்து படம் வச்சியா, நீ எம்ஜிஆர் படம் வைக்கணுமா இல்லையா? ஏன் வைக்கல? நீ மற்றவங்க படத்தெல்லாம் விட்டுரு. மைனர் சொன்னார், குட்டிமணி படம் இருக்குதா, ஜெகன் படம் இருக்கா, அவங்களெல்லாம் முதல்ல தெரிஞ்சாதானே, அதெல்லாம் விட்டுருங்க. எம்ஜிஆர் படம் 4 கோடி ரூபாய் கொடுத்து அந்த புலிகளை ஆயுத பலத்தில் நீங்கள் ஆயுதம் வாங்கி தமிழனுக்குன்னு ஒரு நாடு வச்சுக்கோங்கய்யா அப்படின்னு சொன்னதாக நீ சொல்ற அந்த எம்ஜிஆர் படத்தை போட்டிருக்கணுமா இல்லையா? என்ன காரணம்? ஏன் அவர் தமிழருக்கு பெரியார் இல்லை? காரணம் என்ன? மலையாளி. அப்ப நீ யாரு? நான் அதை பிரிவினை பேசலை. நீ அவரை மலையாளின்னு ஒதுக்குறிய, என்ன காரணம்? ஏன்னா அவர் மலையாளின்னா திராவிட சமூகத்தில் வந்துருவாரு. இவர் திராவிடர்களை ஒத்துக்கிறது கிடையாது, திராவிடத்தை ஒத்துக்கிறது கிடையாது, திராவிடம்னு பேசக்கூடாது. அதனால எம்ஜிஆர் படமும் இல்லாம பழைய புலிகள் படமும் இல்லாம அங்கங்க அங்கங்க ஒவ்வொரு ஆளை, ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு ஆளை தூக்கி நிறுத்தி, இவங்க தான் எங்க சமூகத்துக்கு பெரியார், இவர் தான் முப்பாட்டை, இவர் தான் பெரும்பாட்டை, இவர் தான் எங்களுக்கு சித்தப்பன், இவர் தான் எங்களுக்கு பெரியப்பன் அப்படின்னு நீ இவ்வளோ பெரிய படம் காட்டுறியே. இப்போ உனக்கு என்ன நெருக்கடி சீமானுக்கு இப்போ என்ன நெருக்கடி ஆகி போச்சுன்னா, ஏன் இப்போ அந்த கூட்டத்தை நடத்த வேண்டிய அந்த கூட்டம் மட்டுமல்ல, அதுக்கு முன்னாடி பாரதியார் RSS அமைப்பினுடைய மேடையில் ஏறி பாரதியாரை உயர்த்தி பேசி, நீ பாரதியாரை எவ்வளோ வேணாலும் பேசு, அது ஒன்றும் தப்பு இல்லை, எந்த மேடையில் ஏறுற மேடைக்கு தகுந்த மாதிரி பேச போற. அங்கே போய் பெரியாரை தாழ்த்தி பேசி, அங்கே போய் அண்ணாவை தாழ்த்தி பேசி, திராவிடர் இயக்கத்தை கொச்சப்படுத்தி பாரதியாரை உயர்த்தி பேசுற.
ஏன் அந்த நெருக்கடி வருது உனக்கு தெரியும். நம்ம இப்படி பேசினா நாளைக்கு எல்லாரும் நம்மளை போட்டு தூக்கி போட்டு மிதிப்பான் அப்படின்னு தெரியும். தெரிஞ்சு பேசுறேன். எதுக்காக பேசுற? காரணம் என்ன? என்ன காரணம்னா, இப்ப நீ அண்மை காலமா இந்த vijay அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு இந்த ஆளை சீந்தறதுக்கு ஆள் இல்லை. அப்போ ஒரு பரபரப்பை திருப்பணும். மேடையில பேசுறதுதான். நாங்க புலிக்குட்டி, புலிக்குட்டி பிரபாகரனின் பிள்ளைகள், புலிகள், புலிக்குட்டி அணில் குட்டி கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்குது. ஏன்னா வல்லவனுக்கு வல்லவன் வையகத்துல உண்டுன்னு நீ வந்து 2 தலைமுறையை தோண்டி எடுத்து திட்டுவ, அவன் 4 தலைமுறையை தோண்டி எடுக்கிறான். யாரு? அணில் குஞ்சு இருக்க. இப்போ போட்டியே கடுமையான போட்டி எங்கன்னா அவங்களுக்குள்ளதான் அங்கே போட்டி. சமூக வலைதளங்கள்ல, பொது இடங்கள்ல எங்கே பார்த்தாலும். ஏன்னா நாமெல்லாம் என்ன நினச்சோம்னா, ஐயோ இந்த சாக்கடை கிட்ட போய் நம்ம மோதினோம்னா சாக்கடை நம்ம மேலே தானே தெரிக்கும் அப்படின்னு கொஞ்சம் நாகரிகமாக ஒதுங்கினோம்ல. இவர் ரொம்ப துளிர் விட்டு அலைஞ்சார். அவன் தூக்கி போட்டு மாங்கு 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 மாங்குன்னு அடிக்கிறான். நாகரிகம் வெளு வெளுன்னு வெளுக்கிறான். எங்களுக்கே சமயத்தில் பாவமாக இருக்கு, என்னடா இப்படி போட்டு மிதிக்கிறான். ஏன்னா இவன் அம்மான்னு ஆரம்பிச்சா அவன் உன் பாட்டியை தெரியாதாங்கிறான். உன் பாட்டியோட பாட்டி என்ன பண்ணாங்க தெரியுமா? இப்படிதாங்க. இதுதான் இன்னைக்கு பெரிய தத்துவார்த்த வாதங்கள். அப்படி ஆயிடுச்சு இன்னைக்கு தமிழ்நாடு. நாங்கள் அப்படியே ஓரமாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு, சரி முடிச்சுட்டு ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு வாங்க, அப்புறம் நம்ம பேசுவோம் அப்படின்னு இருந்தோம். இவன் ரொம்ப அடி தாங்கலை. என்ன பெரியாரிஸ்ட்டு காப்பாற்றுவான்னு பார்த்தா, ஏன்னா அவன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம், அவனும் காப்பாற்றாமல் வேற பக்கம் திரும்பிக்கிட்டான். நம்மளை இங்கே அடி வாங்கி இங்கே கோத்து விட்டான். நாங்கள் தான் சொல்லிட்டோம்ல, உனக்கும் அவனுக்கும் தான் போட்டி, ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தன் கடிச்சு குதறி எப்படியாவது வந்து சேருங்க அப்படின்னு. கடைசியில் என்ன ஆகி போச்சு, சரி இதுக்கு மேலே பொறுக்க முடியாது, திருப்பி தாத்தாவோட தாடியை பிடிச்சி தொங்குனாதான் சூழல் திரும்பும், நம்மளை எல்லாரும் கவனிப்பான், வேற மாதிரி இவனுங்கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தேன். அந்த மேடையில் அவ்வளோ பேர் எல்லாரும் படத்தையும் போட்டு, பொதுவாக மேடையில் வந்த உடனேயே கையை தூக்குவார், காலை தூக்குவார், கத்துவார், எல்லாம் பண்ணுவார்ல. அந்த மேடையில் நீங்கள் மயிலாடுதுறையில் மேடையில் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், பாருங்கள் நாளைக்கே வந்து 2 நிமிஷம் என்ன பேசுறதுன்னு தெரியல.
உருமி இருமி தொண்டை கம்முது கவ்வுது. என் அறிவார்ந்த பெருமக்களே, ஆரம்பிக்கும் போதே ஆரம்பிச்சு தனி மனித தாக்குதல் அளவு கடந்து போயிடுச்சு. அப்படிதான் ஆரம்பிக்கிறார். தனி மனித தாக்குதல் அளவு கடந்து போய் குடும்பத்தை, பெண்களை, இவர்கள்தான் கருத்தை கருத்தால் சந்திக்கிறவர்களா? அப்படிதான் அந்த பேச்சை ஆரம்பிக்குது. ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப ஆழமா. அதுக்கு என்ன காரணம்? இங்கே நடந்த கருத்தரங்கம் தான் நினைக்கிறேன். இங்கே தான் நடந்துச்சு போல இருக்கு. மனோஜ் என்ன பண்ணிட்டாரு? ஏன்னா நீ என்ன சொன்ன, ஒரு நாலஞ்சு சின்ன பிள்ளைகளை விட்டு பெரியாரோட அம்மா கர்ப்பப்பையை எடுத்திருந்தா பெரியார ஈவேரா சனியனே பிறந்திருக்காது, ஈவேரா சனியன் பிறக்காம இருந்திருந்தா தமிழ்நாடு நல்லா இருந்திருக்குன்னு பேச வச்சேன். மனோஜ் என்ன பண்ணிட்டாரு, நாங்க எப்பவும் நாசுக்கா நாகரிகமா பேசுவோம், எப்பா நமக்கு சூத்திர இழிவை நீக்கினாரு, பெரியார் இல்லைன்னா நம்ம சூத்திரன் என்றால் ஆத்திரம் கொண்டு அடி அப்படிங்கிற அந்த ஒரு வாய்ப்பு கூட இருந்திருக்காது அப்படின்னு ரொம்ப நாகரிகமா நாசுக்கா பேசணும். இவர் மனோஜ் என்ன பண்ணிட்டாரு, பச்சையா உடைச்சிட்டார். பெரியார் இல்லைன்னா, பெரியார் பிறக்கலைன்னா, பெரியாரோட அம்மா கர்ப்பப்பையை எடுத்திருந்து ஈவேரா பிறக்கலைன்னா நீ யார்ரா, நீ சமூகத்துல சூத்திரம் தானே அப்படிங்கிறதுக்கு அதுதான் அதனுடைய அர்த்தம். அதை ரொம்ப நேரடியாக அடிச்சார். கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டார். ஏண்டா இப்படி சொல்லிட்டாங்க? நீ மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அப்படிப்பட்ட நிலையில தானே வச்சிருந்தான். ஒண்ணும் இல்லைங்க, சுகி சிவம் எப்பேற்பட்ட பேச்சாளர், அவர் என்ன கருப்பு சட்டை போட்டிருந்தவரா, பெரியார் தொண்டரா, கடவுள் இல்லைன்னு பேசினவரா? ஊர் ஊரா போய் கோவில் விழாக்களிலே பேசினவருங்க, கடவுளை பற்றி பேசியவருங்க, ஆன்மீக தத்துவங்களை பேசினவருங்க. அப்பேற்பட்ட சுகி சிவம் கொஞ்சம் பார்ப்பன எதிர்ப்பு கருத்தை பேச ஆரம்பிச்ச உடனே அவன் சொல்றான், இந்த சூத்திர பையன் ஒருத்தன் உபன்யாசம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனை யாரும் கூப்பிடாதீங்க. காலங்காலங்காலமா ஆன்மீக நெறியிலே ஊறி திளைத்து நெற்றி நிறைய பட்டையோடு காவி உடையோடு இந்த மதத்திற்காக உழைத்தவனுக்கு கடைசியா கிடைக்கிற பட்டம் சூத்திர பட்டம். இந்த 2025 நீ கிருபானந்த வாரியார போட்டிருக்கிய, அவரும் சூத்திரம் தான். இந்த மதப்படி அதுதானே ஐயா, இந்து மத தத்துவப்படி அதுதானே, அதை மறுக்க முடியாத யாரும். அப்படி இருக்கும்போது சூத்திரங்கிறதுல நீ ஏன் வருத்தப்படுற? இங்க சொன்னார் தோழர், பெரியாராவது ஒரு முறை, அதாவது அவன் ஒரு முறை தான் எழுதி வச்சிருந்தான், பெரியார் 100 முறை சொல்லிட்டார். ஒரு முறை எழுதி வச்சாலும் ஒரே ஒரு சட்டம்னாலும் சட்டம் சட்டம் தானே. இன்றைய வரைக்கும் மனு தர்மத்துப்படி தானே இந்த நாட்டில் நீதி வழங்கப்படுகிறது, தீர்ப்புகள் வழங்கப்படுகிறது. இந்து லா என்பது என்ன? இந்து சட்ட தொகுப்பு என்பது என்ன? என்ன எழுதி வச்சிருக்கிறான் அதுல? எதனால அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக முடியல? இங்க மட்டும் இல்லை, யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர், பெரியார் சொல்லலைங்க சூத்திரன்னு. யாழ்ப்பாணம் ஆறுமுக, ஏன்னா இவருக்கு யாழ்ப்பாணம் தான் ரொம்ப பிடிக்கும், அதனால சொல்றேன். யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர் சைவ சமய குரவர்கள் 63 நாயன்மார்களுக்கு பிறகு 64வது நாயன்மாராக அவதரித்து வந்தவர் என்று பெருமைப்படக்கூடிய யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர் சைவ சமய வினா விடை என்று புத்தகம் எழுதியிருக்கிறார். இந்து அபிமான சங்கம், வல்வெட்டித்துறை இந்து அபிமான சங்கம் என்கிற ஒரு அமைப்பு அதை புத்தகமாக வெளியிட்டிருக்கிறது. அந்த சைவ சமய வினா விடை எடுத்து படித்து பாருங்கள். சூத்திரர்களுக்குரிய கடமை என்ன கேள்வி சைவ சமய வினா விடையில பதில் சொல்றார் ஆறுமுக நாவலர். சூத்திரர்களுக்குரிய கடமை பிராமணர்களிடத்துல வேதம் கேட்டுக்கொள்வது, காதிலே புராண இதிகாசங்களை படிக்கலாம். புராண இதிகாசங்கள் தான் உனக்கு, வேதம் கிடையாது. யார் எழுதுறது? ஆறுமுக நாவலர். அப்ப சூத்திர இழிவு என்பது தொடர்ச்சியாக இருக்கிறது. நீ வேணா அதை கண்டு காணாம போகலாம். நான் சூத்திரன் கிடையாது, நான் பிராமணன் சொன்னதை ஏத்துக்க முடியாது, மனு தர்மம் சொல்றது எங்களுக்கு என்ன சம்பந்தம், நாங்க வந்து தனி சமூகம், தமிழ் சமூகம் தனி சமூகம், எங்களுக்கும் பெரியார் சொன்ன மனு தர்மத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு நீ மேடைக்கு பேசலாம். சூத்திரன் என்பதை தமிழ் சமூகம் எக்காலத்திலும் ஒப்புக்கொண்டது இல்லை என்று நீங்க போற போக்கில் அடிச்சு விட்டுட்டு போலாம். சூத்திரன் என்பது இல்லை என்று சொன்னா நீ எப்படா சத்திரியன் ஆக முடியும்? சூத்திர இழிவு எனக்கு வேண்டாம் அப்படின்னு நீ ஒதுக்குனேன்னா, நாங்கள் அக்னி சட்டியில பிறந்த சத்திரியர்கள் சொல்லும்போது நீ கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? கண்டிச்சிருக்கணும். ஏன் கண்டிக்கல? இந்த நாட்டில் எல்லாரும் சத்திரிய பட்டத்துக்கு ஆசைப்படுறாங்கல்ல. நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஆறுமுக நாவலராக இருந்தாலும் சரி, இன்னும் பல தமிழ்நாட்டில் இருந்த பழம்பெரும் புலவர்கள் இந்த சுயமரியாதை இயக்கம் 1925 தோன்றி சூத்திரன் என்பது நமக்கு இழிவு என்று சொல்கின்ற வரை கைவல்ய சாமியார் என்கிற பெரியாரின் நண்பர் சூத்திரன் என்றால் ஆத்திரம் கொண்டு அடி என்று சொல்லுகின்ற வரை சூத்திரன் என்கிற அந்த சொல்லை, அதாவது மனோஜ் சொன்னாரே தாசி மகன் வேசி மகன் என்கிற அந்த சொல்லை பெருமையோடு ஏற்றுக்கொண்டார்கள். சர்சூத்திரர்கள் என்று தங்களை அழைத்துக் கொண்டார்கள். சர்சூத்திரர் என்றால் நல்ல சூத்திரன், நல்ல சூத்திரன் தங்களை அழைச்சுக்கிட்டாங்க. சாதாரண பாமர மக்கள் இல்லை, மெத்த படித்த மேதாவிகள். அடிக்கடி மணியரசன், பே மணியரசன் இருக்காரு அவரு, நாம் தமிழர் கட்சியினுடைய seeman, இவங்கெல்லாம் மேடையில் அல்லது எழுதும்போது சில ஒரே ஒரு இதை மட்டும் அடிக்கடி சொல்லுவாங்க, திராவிடம் என்பது எங்களுக்கு பொருந்தாது, அது பஞ்ச திராவிடம், அது வேற, தமிழ்நாடு வேற, தமிழ்நாடு அதுக்குள்ள கிடையாது, நாங்க தமிழர்கள், பஞ்ச திராவிடம் வேற அப்படிங்கிற இதை நீங்க அடிக்கடி, ஏன்னா அந்த பஞ்ச திராவிடம்னா ஏதோ பெரிய ஆழ்ந்த ஆராய்ச்சியாளர் போல இவர் அப்படின்னு மற்றவன் நினைச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்ற வார்த்தை. நல்லா தெரிஞ்சுங்க. அந்த வார்த்தை முத முதல்ல எங்க எப்போ பயன்படுத்தப்பட்டதுன்னு முதல்ல தெரிஞ்சுங்க. 1901 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க இங்க. அதற்கு முன்னாடியும் கணக்கெடுப்பு நடந்துகிட்டு இருக்கு. அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுது பட்டியல் 4 பட்டியல், பிராமணர் எத்தனை எத்தனை லட்சம் பேர், வைசியர் எவ்வளவு பேர், சத்திரியர் எவ்வளவு பேர், சூத்திரர் எவ்வளவு பேர் தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பட்டியல் இந்த சென்னை மாகாணத்திலே நீதி கட்சி ஆட்சிக்கு வருகிற வரை அரசு ஆவணங்களின்படி சூத்திரர் என்றேதான் குறிப்பிடப்பட்டிருந்தது. அரசு ஆவணங்களிலேயே சூத்திரர், மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே சூத்திரர். அப்போ அந்த இதுக்கு ஒன்றும் பெருசா எதிர்ப்பெல்லாம் எழலை, எந்த எதிர்ப்பும் வரல. ஆமா, நாங்க சூத்திரர்னு ஏத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. 1901 என்ன பண்ணிட்டான், இந்த சூத்திரர் பட்டியலில் வேளாளர் சமூகத்தை சேர்த்தாங்க. அப்படி வேளாளர் சமூகத்தை சேர்க்கும் பொழுதுதான் முதன் முதலாக சூத்திரர் என்ற சொல்லுக்கு ஒரு எதிர்ப்பு கிளம்புது. அந்த எதிர்ப்பு எப்படின்னா, எங்களை ஏன் நீ சூத்திரர்னு சொல்ற, நான் உனக்கு தாசி மகனோ வேசி மகனோ அடிமையா வாங்கப்பட்டவனோ விலைக்கு வாங்கப்பட்டவனோ கிடையாது, உன்னுடைய மனு தர்மம் இப்படி எங்களை சொல்லுதே, நாங்க அப்படிப்பட்டவர்கள் அல்ல அப்படின்லாம் கிளர்ச்சி கிடையாது. கிளர்ச்சியினுடைய மைய நோக்கம் என்னன்னா, வேளாளர்களை சூத்திரர் பட்டியலில் வச்சது தப்பு, நாங்க சூத்திரர் அல்ல, வைசியர், நாங்கள் உழுவித்து உழுது உழுவிப்பவர்கள், அதனால நாங்க வைசியர்களை தவிர எங்களை வைசியர் பட்டியலில் வைக்கணுமே தவிர சூத்திரர் பட்டியலில் வைக்கக்கூடாது. சூத்திர பட்டியலை எடுனோ அது இழிவுனோ அந்த இது அதான் இழிவுன்னு தெரியுது அவங்களுக்கு, அதனால எங்களை வைசியர் பட்டியலுக்கு மாத்து அப்படிங்கிறது போராட்டம். சிவஞான யோகிகள் முன்னின்று அந்த போராட்டத்தை நடத்துறார். அப்போ ஒரு புத்தகம் வெளியிடுறாங்க. அந்த புத்தகத்துக்கு பெயர் வர்ண சிந்தாமணி அப்படின்னு பெயர். இன்றைக்கும் நீங்கள் கன்னிமாரா நூலகம் போன்ற நூலகங்களில் தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஏன்னா 100-120 வருஷத்துக்கு முன்னாடி வந்த புத்தகம் அது. வர்ண சிந்தாமணின்னு பேரு. அந்த வர்ண சிந்தாமணி புத்தகத்தை சிவஞான யோகிகள் வெளியிடுறார். அந்த வெளியிட்ட அந்த வர்ண சிந்தாமணி புத்தகத்துக்கு பாயிரம் நிறைய பேர் எழுதுறாங்க. பாயிரம்னா அணிந்துரை மாதிரி எழுதுவாங்க கவிதை நடையில. அப்படி எழுதினவர் மகாகவி தேசிய கவி சுப்பிரமணிய பாரதியார். பன்னாளாய் வேளாளரை சூத்திரர் என்று அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த பாயிரத்தை எழுதியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சுப்பிரமணிய பாரதியார். அவரும் ஏப்பா சூத்திரங்கிறது இழிவுன்னா எல்லா சமூகத்தையும் தமிழ் சமூகத்தை சூத்திரர்கள் நீக்கிறதுக்கு பாடுபடணும்னு சொல்லலை, வேளாளரை சூத்திரராக சேர்க்காது அப்படின்னு. இதுதான் முதல் கிளர்ச்சி.
இந்த வர்ண சிந்தாமணி நூல்ல ரெண்டு பகுதியா பிரிச்சிருக்கிறாங்க. ஆரிய வேதம் அது ஒரு பகுதி, திராவிட வேதம் அது ஒரு பகுதி. இந்த திராவிட வேதம் என்கிற பகுதியில தான் பஞ்ச திராவிடம், அந்த பஞ்ச திராவிடம்னா என்ன அப்படிங்கிறலாம் சொல்றாங்க. ஆக நண்பர்களே நல்லா தெரிஞ்சுக்கங்க, அவங்க திராவிடத்தை மறுக்கல. திராவிடம் என்பதை இந்த நாட்டில் எவரும் மறுக்கல, பார்ப்பனர்களை தவிர வேறு எவரும் மறுக்கவில்லை. மறைமலை அடிகளார் மறுத்தாரா? மறைமலை அடிகளார் மறுக்கலையே திராவிடம் என்பதை. 1926 தமிழ் பேரகராதி, அந்த தமிழ் பேரகராதி குழுவிலே மாதம் 200 ரூபாய் சம்பளத்திற்கு நீங்கள் வந்து வேலை செய்ய வேண்டும் என்று மறைமலை அடிகளாரை கேட்டார். மறுத்தார் மறைமலை அடிகளார். காரணம் என்னன்னா, அவருடைய பையன் தொகுத்திருக்கார் மறை திருநாவுக்கரசு, மறைமலை அடிகளார் நாட்குறிப்புன்னு எடுத்து படிச்சு பாருங்க. மறுத்தார். தமிழ் பேரகராதி அந்த தொகுப்பு இது 200 ரூபாய் சம்பளம். எப்போ? 1926, இன்னைக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடி. பவுனு வந்து ஒரு 5 ரூபா வித்திருக்கலாம், 10 ரூபா வித்திருக்கலாம். இன்னைக்கு 20 பவுன் வாங்கலாம். எத்தனை ஆச்சு? 20 லட்சம் ரூபாய் மாத சம்பளம். 20 லட்சம் ரூபாய் தர்றோம், அகராதி குழுவில் நீங்க வந்து பணி செய்யணும் அப்படின்னப்ப மறைமலை அடிகளார் மறுத்து கடிதம் எழுதினார். என்ன கடிதம் எழுதினார்னா, நான் இறைவன் சேவைக்காக என்னை ஒப்படைத்துக் கொண்டு விட்டேன், எனவே இந்த இதுக்காக தொகுப்பு குழுவுக்கு நான் வர முடியாது அப்படின்னு மறுத்து கடிதம் எழுதிட்டார் 1926 7வது மாசம். அதற்கு அடுத்து சில மாதங்களிலேயே பேராசிரியர் கா சுப்பிரமணிய பிள்ளை, எம்எல் பிள்ளை என்று அழைக்கக்கூடிய காசு பிள்ளை என்று சொல்வார்களே, அவர் மறைமலை அடிகளாருக்கு ஒரு கடிதம் எழுதினாரு. திராவிட ஆய்வு மையத்தின் இயக்குநராக நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கிறீர்களா என்று கேட்டார். மறைமலை அடிகளார் சொன்னார், நானாக விண்ணப்பிக்க மாட்டேன், அவர்களாக அழைத்தால் ஏற்றுக்கொள்கிறேன். தமிழ் பேரகராதிக்கு நான் வரமாட்டேன், இறைவன் பணிக்கு என்னை ஒப்படைத்து விட்டேன் என்று எழுதிய மறைமலை அடிகளார் ரொம்ப ஆண்டு இல்லை, அடுத்த ஒரு 3 மாதங்களிலே திராவிட ஆய்வு மையத்தின் பொறுப்பை, இயக்குனர் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நானாக விண்ணப்பிக்க மாட்டேன், அவர்கள் அழைக்கட்டும் வருகிறேன் என்று சொன்னார். மறைமலை அடிகளார் கடைசி வரை திராவிடத்தை எதிர்த்தாரா, மறுத்தாரா, இல்லை என்று சொன்னாரா? சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து இந்த நாட்டுடைய முக்கியமான இடங்களில் அறிவார்ந்த சபைகளிலே திராவிடம் குறித்து பல உரைகளை ஆற்றியவர் மறைமலை அடிகளார். பாவாணர் திராவிடத்தை எதிர்த்தாரா? அவர் கடைசியாக கலந்து கொண்டது உலக தமிழ் மாநாடு மதுரையிலே. அங்கேயும் என்ன சொன்னார்? திராவிடத்திற்கு தாய் தமிழ் என்று சொன்னாரே தவிர திராவிடம் இல்லை என்று மறுக்கவே இல்லையே. அவரு திராவிடம் நம்மை வீழ்த்தியது என்று சொல்லவே இல்லையே. தேவநேய பாவாணரை விட, மறைமலை அடிகளாரை விட, பாவலரேறு பெருஞ்சித்திரனாரை விட நீ என்ன பெரிய புடுங்கி?
அவங்களை விட நீ தமிழுக்கு என்ன செஞ்சு கிழிச்சிட்ட? நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. அவர்களை விட நீ என்னையா பெரிய ஆளு? அவங்களை விட நீ என்ன பெரிய செஞ்சு கிழிச்ச நீ? அவர்கள் யாராவது மறுத்தார்களா? பெரியாரின் உழைப்பையோ திராவிடர் இயக்கத்தின் உழைப்பையோ யாராவது கொச்சைப்படுத்தினார்களா? கடைசி பேச்சு அங்கிருந்து நெஞ்சு வலி வருது யாருக்கு? தேவநேய பாவாணருக்கு உலகத்தமிழ் மாநாட்டில். அதிலே கூட அதுதான் சொன்னார். பெரியாரும் அதுதான் சொன்னார். திராவிடத்திற்கு என்ன மொழி என்று கேட்டார்கள். தமிழ் தான் மொழி. திராவிட மொழி எது என்று கேட்கப்படுகிறது. திராவிட மொழி தமிழ்தான். இவர் வந்தோடனே தமிழ்தாய் வாழ்த்தை தூக்கிடுவார். யாரு? seeman. தமிழ்தாய் வாழ்த்தை அப்படியே தூக்கிடுவார். எங்க இருந்து தூக்குவ நீ? ஜீவோ எங்க தலைமைச் செயலகத்தை உட்காந்து ஜீவோ பாஸ் பண்ணுவேன் நீ? இந்த நாட்டில் மொழிக்கென்று ஒரு வாழ்த்தை உருவாக்கியது திராவிடர் இயக்கம். இந்த தமிழ்நாட்டில் கலைஞர் உருவாக்கினார். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அந்த சிறப்பு கிடையாது. தமிழ்தாய் வாழ்த்து. அந்த தமிழ்தாய் வாழ்த்தை நீ வந்தோன்னே தூக்கிட்டு, ஏன்னா அதுல திராவிடனல் திருநாடுன்னு வருது. அது கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இதெல்லாம் பிரிஞ்சுதுன்னு இருக்கு. அதெல்லாம் இந்த திராவிடர்கள். அதுவும் எப்படி சொல்றான்? யார் மறைத்தது? திருவாரூரிலிருந்து வந்த திருடர் அப்படி. எவ்வளோ அயோக்கியத்தனம் இந்த நாட்டில். நண்பர்களை சிந்திச்சு பாருங்க. மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு இதெல்லாம் தமிழிலிருந்து அந்த உதிரத்திலிருந்து பிறந்தது. இதை தமிழ்தாய் வாழ்த்து சொல்லுகிறது. ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து சிதையாமல் இருக்கிறது தமிழ் என்கிற பகுதியெல்லாம் கலைஞர் நீக்கிவிட்டார் என்று சொன்னால், கலைஞரை பொறுத்தவரை மொழிக்கென்று ஒரு வாழ்த்தை முதன் முதலாக வைக்கிறார். அப்படி வைக்கும் பொழுது இன்னொரு மொழியை தாழ்த்தக்கூடாது. அப்படி தாழ்த்தினால் நான் வைக்கிற அந்த நோக்கம் சிதைந்து போகும். அதை எல்லோரும் எதிர்ப்பார்கள், மறுப்பார்கள். எனவே சில வரிகளை நீக்கிவிட்டு மனோன்மணியம் சுந்தரனாருடைய அந்த மொழி வாழ்த்து பாடலை வைத்தார். அருமை நண்பர்களே, அதிலே கன்னடம், கலிதெலுங்கு, மலையாளம் இவையெல்லாம் தமிழிலிருந்து பிரிந்தது, பிறந்தது, அந்த உதிரத்திலிருந்து உதித்தது என்று சொல்லியிருக்கிறார். பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா? நான்கும் தமிழ்தான் என்று சொன்னார். பிரிஞ்சதுன்னு சொல்லல, பிறந்ததுன்னு சொல்லல, நான்கும் தமிழ்தான் என்று சொன்னவர். இது எப்பேற்பட்ட வார்த்தை, யோசிச்சு பாருங்க. பெரியார் சொல்றாருங்க, திராவிட மொழி எது என்று கேட்கப்படுகிறது. திராவிட மொழி தமிழ்தான். கன்னடமும் தெலுங்கும் மலையாளமும் துளுவும் எதுவாக இருந்தாலும் அத்தனையும் தமிழ்தான். நான் சொல்லுவது உங்களுக்கு வியப்பாக இருக்குமானால், நான் சொல்லுவது உங்களுக்கு மறுப்பாக இருக்குமானால், நான்கு மொழிகளிலே இருக்கிற புலவர்களை கூட்டிக் கொண்டு வந்து உட்கார வையுங்கள். உட்கார வைத்து தெலுங்கிலே இருக்கிற, மலையாளத்தில் இருக்கிற, கன்னடத்தில் இருக்கிற வடமொழி சொற்களை எல்லாம் நீக்கிக் கொண்டே வாருங்கள். எஞ்சியது பழந்தமிழே, இலக்கண தமிழே, இலக்கிய தமிழே என்று சொன்னவர் பெரியார்.
குக்களும் நக்கிடும் குளவி கல்லுக்கு குடமுழுக்கு ஒரு கேடா அப்படின்னு ஒரு முழக்கத்தை கேட்டிருப்பீங்க. குக்கல்ங்கிறது என்ன? நாய். நாய் நக்கிற கல்லுக்கு எதுக்கடா பாலை ஊற்றி கும்பாபிஷேகம் பண்ற அப்படின்னு. அந்த குக்கங்கிற வார்த்தை இப்போ எங்க தெரியுமா பயன்படுது? தெலுங்குல தான் இருக்கு. நாய்க்கு குக்கை. அவ்வை என்கிற சொல் என்ன? மூத்தோரை முன்னோடிகளை குறிப்பது, பெரியவர்களை குறிப்பது. ஏன் அவ்வைன்னு சொல்றோம்? அவ்வாங்கிற சொல்லு இன்னமும் எங்க இருக்கு? தெலுங்குல இருக்கு. நாம என்ன சொல்றோம்? வீடு, மனை. மலையாளத்தை என்ன சொல்றான்? மனை. தெலுங்குல என்ன? இல்லு. தமிழ்ல தூய தமிழ் என்ன? இல்லம். நான்கும் தமிழே என்றவர் பெரியார். நான் அதாவது ஒன்று பிரிஞ்சு சிதஞ்சி அப்படியே திரிஞ்சு எல்லாம் போச்சு. நாலு இடத்துலையும் பேசுன தமிழ் தான். நாவலந்தீவு என்பது என்ன? இந்தியா முழுக்க தமிழ் தான். சமஸ்கிருத பண்பாட்டு படையெடுப்பினாலே திரிந்து சிதைந்தது. ஆரியர்கள் வர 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 நம்மளை கொண்டு வந்து நெருக்கி இங்க கொண்டு வந்து வச்சான். இதையெல்லாம் முதன் முதலிலே எடுத்து காட்டிய இயக்கம், மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்த இயக்கம் திராவிடர் இயக்கம், தந்தை பெரியார்.